ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிடுச்சுங்க, மூணு வாரம் ஆயிடுச்சு வீடியோ போட முடியல. சரி, இன்றைக்காவது வீடியோ போடலான்ட்டு வீடியோ போடுறாங்க. வாங்க, இன்றைக்கி வந்து தக்காளியை வச்சு ஒரு சிம்பிளாக தக்காளி தேங்காய் தயிர் வச்சு ஒரு தக்காளி கடைசல் மாதிரி பண்ண போகிறோங்க. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து சின்ன தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு அஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து சட்டியில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
தண்ணி விடு,
இப்போது இது வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி வந்து இப்போ வேக வச்சு தான் செய்ய போகிறோம்.
தண்ணி விடு.
கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். இப்போ இங்கே தக்காளி வேகிறதுக்குள்ளே நம்ம இங்கே வந்து தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். நான் இதுக்கு வந்து அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். கடுகு கொஞ்சம் கொஞ்சம் போல் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. இந்த அரைச்ச விழுது வந்து இதில் ஊற்றிடுறேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
எங்கே மணி கடைக்கு போகிறீங்களா? மணி மணி கடைக்கு போகிறீங்களா? மணி கடைக்கு. சரி சரி, நான் ஸ்டாம்பு ரஃப்பாக எழுதி கொடுத்துக்குறேன். லீவ் இல்லைம்மா, கொஞ்சம் போயிட்டு.
இப்போ தேங்காய் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போது கொஞ்சம் கொதிக்கட்டுங்க.
இல்லை, சாப்பிடலான்னு நீங்கள் எப்போ?
இப்போ தேங்காய் வந்து கொதிச்சிருச்சு. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் கொஞ்சம் தயிர் சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருங்க. நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். உப்பு பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா தயிர் கொதிச்சதுன்னா பிரிஞ்சு போயிடும். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஏன்னா தயிர் ஊற்றுனால கொதிக்கக்கூடாது, இறக்கி வச்சுட்டாங்க. அது கலக்கிட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். ஒரு மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன், தோலோடய தட்டியிருக்கிறேன். வரமிளகா ஒரு மூணு மிளகா. நான் கருவேப்பிலை போட்டு அரைச்சதுனால அது தேவையில்லை. இப்போ இதில் எடுத்து கொட்டிடலாம். சூப்பரான தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சீக்கிரம் அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம்.